ஹாய் குட்டீஸ், good evening.
Hello miss. Good evening miss.
Illam thedi kalvi.
Very
good. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா புதிய சொற்கள் உருவாக்குதல். அதாவது ஒரு சொல் இருக்கும், அந்த சொல்லில் ஒரு எழுத்துக்களை நீக்கி மறு சொல் வர்ற மாதிரி நம்ம எழுதியிருக்கோம். சரியா? ஃபர்ஸ்ட் ஒன் ஆகாரம். சரியா? அதில் ஆ என்ற எழுத்தை மறைச்சிருக்கேன். என்னப்பா வருது? காரம்.
காரம்.
Very good. குதிரை,
திரை.
பகடை,
கடை.
மகுடம்,
குடம்.
மாநாடு.
நாடு.
Very good. இதே மாதிரி ஒரு சொல்லுல ஒரு எழுத்துக்களை அடித்து மறு சொல் வர்ற மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாமா?
எஸ். உ ரு இப்பு உறுப்பு. உ இப்பு உப்பு. ந இன் நெ ரி நன்னெறி. ந இன்றி நன்றி.
க ப எல் தபால். ப எல் பால்.
கவலை கவலை. வலை வலை.
பருந்து பரு எந்து பருந்து. ப எந்து பந்து. பட்டம் பயிட்டாயம் பட்டம். பாடாயம் படம்.
ந ஹ ர இம் க ர இம் கரம். கவிதை கவிதை. விதை விதை.
க இட்டை கட்டை. கடை கடை. மாமரம் மாமரம். ம ர இம் மரம். வாழ்க வாழ்க. வாழ் வாழ். ப க இல் பகல். க இல் கல்.
வை ஹா சி வைகாசி. காசி காசி. வருகை வருகை. வகை வகை.
ஓ நா இ ஓநாய். நா இ நாய். த ம ரை தாமரை. ம ரை மறை.